ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi அடுத்த எபிசோடில் உங்களால் காவேரி ஏற்றுக்க முடியாதுன்னா என்னால் காவேரியை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப போகிறாரு. எங்களை விட்டுட்டு எங்கடா போகிற, நீ இல்லாமல் நாங்கள் இருக்க முடியுமா, விஜய் விஜய்னு அவங்க ரெண்டு பேரும் தடுக்க போகிறாங்க. கேட்காம பேக் எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு என் காவேரி இருக்கிற இடத்துக்கே நான் போகிறேன்னு சொல்லிட்டு இவர் சாரதாம்மா வீட்டை போக போகிறாங்க. ஆனால் எல்லோரும் சந்தோஷம்தான். காவேரி இனி என் கூட தான் நீங்கள் இருக்க போகிறீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்ட்டு விஜயும் அங்கே இருக்க போகிறாரு. தாத்தா பாட்டியால் வந்து ஒரு நாள் கூட விஜயை விட்டுட்டு இருக்க முடியாது. தாத்தா பாட்டி ராதா எல்லாரும் வந்து இப்போது காவேரி வீட்டுக்கு போக போகிறாங்க. காவேரி வீட்டுக்கு போனது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாரதாம்மா மூலியமாவோ இல்லை பாட்டி மூலியமாவோ காவேரி கன்சீவாக இருக்கிறன்ற விஷயத்தை தெரிஞ்சதும் அந்த இடத்துல வந்து தாத்தா பாட்டி எல்லோரும் சந்தோஷப்பட போகிறாங்க. பாட்டியும் மன்னிப்பு கேட்க போகிறாங்க, ராதாவும் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. கேட்டு இனி வந்து காவேரி இங்கே இருக்க தேவையில்ல, நம்ம வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் காவேரி வீட்டுக்கு கூட்டிக்கின்னு வர போகிறாங்க. அடுத்ததாக அன்பு பசுபதி ராகினிக்கு இந்த விஷயம் தெரிய போகுது. பசுபதி ராகினி அது எப்படி அவள் கன்சீவ் ஆனா விடக்கூடாதுப்பா இதுன்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம காவேரி கன்சீவுக்காக அவங்க வில்லங்கம் பண்ண போகிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து எபிசோடில் நடக்கும். ஆனால் எப்படியா இருந்தாலும் நம்ம விஜய் காவேரி ஒன்றா தான் இருக்க போகிறாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். Bye bye.